கோயம்புத்தூர் போகும் வழியில் மதிய உணவுக்காக பஸ்ஸை ஒரு ஹோட்டலில் நிறுத்திய போதுதான் அந்த பெரியவரை கவனித்தேன் அந்த பெரியவருக்கு சுமார் அறுபது வயது இருக்கும் கையில் சிக்னல் ஸ்டிக்கர் லைட்டும் வாயில் விசிலுமாய் இருந்தார் ஹைவேஸில் போகின்ற வண்டிகளை எல்லாம் சாப்பிட அழைத்துக் கொண்டிருந்தார் வயோதிகம் காரணமாகவோ நின்று கொண்டிருப்பதன் காரணமாகவோ தனது கால்களை வழித்தாளாமல் கால் மாற்றி தடவிக் கொண்டிருந்தார் டீ சாப்பிட்டு வந்த பிறகும் கவனித்தேன் அவர் இடம் மாறவே இல்லை அங்கேயே உட்கார்ந்திருந்தார் அந்த இடத்தில் என் மனைவியோடு சில செல்ஃபிகளை எடுத்துக்கொண்டே மீண்டும் அந்த பெரியவரை கவனித்தேன் அப்போதும் அவர் அமரவே இல்லை இது போன்ற எளிய மனிதர்களை கண்டால் இயன்றதை தருவது என்னுடைய வழக்கம் அருகே சென்று தோலை தொட்டு திருப்பி நூறு ரூபாய் பண நோட்டை நீட்டினேன் பணத்தை கவனித்தவர் மெல்ல புன்னகைத்து சார் என்று மறுத்தார் அவர் மறுத்தது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது ஏனெனில் எப்படியும் அது அவரது ஒரு நாள் சம்பளமாகத்தான் நிச்சயம் இருக்கும் ஏன் என்று கேட்டேன் இந்த பெரியவரிடம் அதற்கு அவர் சொன்னார் அவங்க கொடுத்துட்டாங்க சார் என்று யார் என்று நான் கேட்டேன் திரும்பி பஸ் அருகே நின்று கொண்டிருந்த என் மனைவியை தான் காண்பித்தார் நிச்சயமாக நான் கொடுத்ததைப் போல என் மனைவி இவருக்கு கொடுத்திருக்க வாய்ப்பே இல்லை பணத்தை கண்டு பேராசைப்படாத அவரின் உண்மையையும் உண்மையை சொல்லி வேண்டாம் என்று மறுத்த அவரின் நேர்மையையும் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது மெல்ல மெல்ல அந்த பெரியவரிடம் பேச்சு கொடுத்தேன் பேர் உங்க பேர் என்னங்க ஐயா முருகேசனுங்க ஊர்ல என்ன வேலை உங்களுக்கு விவசாயமுங்க எத்தனை வருஷமா இங்க வேலை செய்றீங்க நான் நாலு வருஷமா வேலை அப்புறம் ஏன் விவசாயத்தை விட்டுட்டு இங்க வந்து நாலு வருஷமா வேலை செய்றீங்க மெல்ல மௌனமா மௌனமானார் தொண்டையை அடைத்து துக்கத்தை மெல்ல மெல்ல முழுங்கினார் கம்மிய குரலோடு பேசத் துவங்கினார் ஆனால் என்னோடு பேசி கொண்டிருந்த போதும் அவரின் முழு கவனமும் சாலையில் செல்லும் வண்டிகளை அவ்வப்போது அழைப்பதிலேயே குறிக்கோளாக இருந்தது எனக்கு திருநெல்வேலி பக்கம் கிராமங்க ஒரு பொண்ணு ஒரு பையன் விவசாயம்தான் முழு நேர பொழப்பே நமக்கு ஆனா மழை இல்லாம விவசாயம் எல்லாம் பாழா போச்சு சார் நானும் முடிஞ்ச வர கடனை வாங்கி என்னென்னமோ பண்ணி பார்த்தேன் ஒண்ணுமே விளங்கலை கடைசி வர அந்த கடவுள் கூட எனக்கு கண்ணை துறக்கலைங்க இதுக்கு மேலே தாளாதுன்னு தான் இங்கே இருக்கிற நிலத்தில் எல்லாத்தையும் விற்றுபிட்டு கடனை எல்லாத்தையும் அடைச்சிப்பிட்டு மிச்ச மீதியை வச்சு ஒரு வழியாக பொண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணேன் பையன் இருக்கானே அவனை படிக்க வைக்கணுமே அதுக்காக நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் இங்கே வந்து வேலைக்கு சேர்ந்தேன் மூணு வேலை சாப்பாடு தங்க இடம் மாதம் ஏழாயிரத்து ஐநூறுரூபா சம்பளம் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு பையனை இன்ஜினியருக்கு படிக்க வச்சேன் படித்து முடிச்சுட்டு போன மாதந்தான் பையன் கோயம்புத்தூரில் ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தான் அப்படியா உங்கள் பையன் இன்ஜினியரா சூப்பர் சரி அதான் உங்கள் பையன் தான் வேலைக்கு போயிட்டால்ல அப்புறம் என்ன போ வேலைக்கு போனால் என்ன சார் நீங்கள் ஊரோட போக வேண்டியது தானே சார் பெரியவரை நிச்சயமாக நான் போவேன் சார் பையனை நீங்கள் கஷ்டப்பட்டது போதும்பா நீங்கள் வந்துடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாம் நான் பார்த்துக்கறேன்னு சொல்லி என்கிட்ட தான் சொல்கிறான் ஆனாலும் இன்னும் கொஞ்சம் கடன் இருக்குங்கய்யா அதையும் அடைச்சிட்டா நான் ஊருக்கு போயிடுவேன் சார் எப்போ இன்னும் ஒரு அஞ்சு மாதம் ஆகும் சார் சரி கடவுள் இருக்காரா பெரியவரை இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் பெரியவரை பெரியவர் சிரித்தார் நாங்கள் பேசி கொண்டிருந்த போது ஹோட்டலில் இருந்து ஒரு பையன் வந்து அவரிடம் காதலி ஏதோ சொன்னான் பெரியவர் முகம் மலர்ந்தது கொஞ்ச நேரம் உட்கார சொல்லி கேட்டார் உட்காருங்க என்றார் என்ன சொல்கிறீங்க சார் கடவுளா கடவுள் என்ன சார் கடவுள் அவன் ரொம்ப கொடும்பக்காரன் சார் ரொம்ப ரொம்ப கொடுமக்காரன் சார் இல்லைன்னா ஊருக்கே சோறு போட்ட எண்ணெயை கடனாளி ஆக்கி இப்படி நடு ரோட்டில் நின்று சாப்பிட வாங்க சாப்பிட வாங்கன்னு கூப்பிடவப்பானா மனுஷங்க தான் சார் கடவுள் முகம் தெரியாத என்னை நம்பி இந்த வேலையை தந்து நான் வேலைக்காரந்தானேன்னு கூட பார்க்காம இதோ இந்த வயசான காலில் வலிக்கும்னு உட்கார சொல்கிற பாருங்க என் முதலாளி ஒரு கடவுள் உங்கள் அப்பா ஏன் இப்படி கஷ்டப்படணும் பேசாமல் நம்ம கூட வந்து இருக்க சொல்லுன்னு சொல்லி குழோ கஞ்சோ நம்ம குடிக்கிறத சேர்த்து பகிர்ந்து சாப்பிட்லான்னு சொன்னேன் என் பொண்ணோட புருஷன் என் மாப்பிள்ள ஒரு கடவுள் கஷ்டப்பட்டு அப்பா படிக்க வச்ச பணத்தை கொஞ்சம் கூட செலவு பண்ணாமல் அதை கொஞ்சம் கூட மறக்காமல் நீ வேலைக்கு போவாதப்பா நான் எல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன் என் புள்ள ஒரு கடவுள் நான் கடனை அடைச்சிடுவேன்னு என்னை நம்பி தொந்தரவு பண்ணாத எனக்கு கடன் கொடுத்தவங்க எல்லாருமே ஒரு கடவுள் இங்கே வந்து என்னையும் சக மனுஷனாக மதித்து அப்பப்போ ஆதரவாக பேசுகிற உங்களை மாதிரியே இங்கே வர்ற ஆளுங்க தான் சார் எனக்கு கடவுள் தான் சார் கடவுள் கடவுள் கிடக்கா சார் போங்க சார் நீங்கள் எனக்கு அந்த பெரியவரை அப்படியே கட்டி அணைக்கவே தோணும்

வேண்டாம் என்று மறுத்தபோதும் பாக்கெட்டில் அவரது பாக்கெட்டில் பலவந்தமாக பணத்தை திணித்தேன் பஸ்ஸு கிளம்பும் போது மெல்ல புன்னகைத்த முருகேசன் என்கிற அந்த பெரியவரை பார்த்து தலை வணங்கியே கும்பிட்டேன் ஒவ்வொரு வீட்டுக்குமே இது போன்ற தகப்பன் சாமிகள் நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறார்கள் நமக்கும் தான் எப்போதுமே கும்பிடவோ நினைத்து பார்க்கவோ மனம் வருவதே இல்லை இது ஒரு அருமையான பதிவு தான் இந்த பதிவு பற்றின கருத்துக்களை மறக்காமங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் முடித்த முடிஞ்சளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்